Welcome to my channel. எங்கள் வீட்டில் இருக்கிற கனகாம்பரம் பூ, ரோஸ் பூ, கரும்பு, வெள்ளை கலர் ரோசா, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பக்கம் கொஞ்சம் கனகாம்பரம், இந்த மாதிரி பூ போட்டுருக்குறேங்க. பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு வரும். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி காலி இடமோ சின்ன இடமோ இருந்துச்சுன்னா கனகாம்பரம் விதை நீங்கள் போட்டு விட்டிங்கன்னா இந்த மாதிரி வருங்க. சூப்பராக இருக்குது. கனகாம்பரம் வந்து பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி காலி இடம் இருந்தால் தாராளமாக நீங்கள் போட்டுடலாம். கனகாம்பரம் பூ பூத்த கடைசியில் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அந்த வீடே அழகாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. பாருங்க, பூரா கனகாம்பரம் பூ தான். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெள்ளை colour rose, red colour rose, white colour rose எல்லா செடியும். மேலே பார்த்தீங்கன்னா சவுக்கு மரம், சவுக்கு மரம் பாருங்க, பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அது ஒரு ஒயிட் கலர் பூ, அது ஒரு கத்திரி பூ கலர் பூ. அந்த பக்கம் பார்த்தா துளசி, இந்த பக்கம் பார்த்தா ரோஸு. அதிகமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா கனகாம்பரம். கனகாம்பரம் பூ பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. தலையில் வச்சா அதுவும் சூப்பராக இருக்குது. அதாவது உங்கள் வீட்டில் இந்த மாதிரி காலி இடம் இருந்தால் போட்டுவிடுங்க. இல்லைன்னு வெளியில் காலி இடம் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் போடலாம். கனகாம்பரம் பூத்த கடைசியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த வீடே அழகாக இருக்குங்க. கனகாம்பரம் பூத்த கடைசியில் பார்த்தீங்கன்னா முன்னாடி யாராச்சும் வந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த வீட்டோட அட்ராக்ஷன் அப்படியே சூப்பராக இருக்குது. பாருங்கள், கனகாம்பரம் எப்படியெல்லாம் வந்து பூத்திருக்குன்னு பாருங்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கரும்பு, கரும்பு, கருப்பு கலர் கரும்பு வரி பார்த்தா முளைச்சி வந்துட்டுக்குது. இன்னும் பெருசாகி பெருசாகி வரும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். வரும் வெள்ளை கலர் பூ, அதே மாதிரி ரெட் கலர் ரோஸு, ஒரு ஒயிட் கலர் ரோஸு. அதில் இது வந்து பூக்கு தனியாக வந்து ஒதுக்கி வச்சுருக்கிறேங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி காலி இடமோ ஒரு சின்ன இடம் இருந்தாலும் போதும், கனகாம்பரம் விதை போட்டு விட்டிங்கன்னா அப்படியே படர்ந்துட்டு வந்துடும். பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. ஒரு பூத்த கடைசி இந்த மாதிரி விதை வரும், மேலே இருக்குது பாருங்க விதை, அதை அந்த விதையை வந்து தூவி விட்டாலே போதுங்க. அப்புறம் பூரா நான் விதை தான் அந்த பூவுக்கு மேலே வந்திருக்குது. விதை விதை வெடித்து கீழே அதே உளுந்து அதே முளைச்சி வந்துருங்க. ஒரு விதை போட்டு விட்டால் போதுங்க, அப்படியே படர்ந்துட்டு வந்துருங்க. பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு வீட்டில் வந்து பூ இருந்தாலே அந்த வீட்டு அழகே தனி ரகம், வேறு லெவலாக இருக்குங்க. ஒரு வீட்டை வந்து நம்ம அழகுபடுத்துறது நம்ம பூச்செடியில் தான், நம்ம கையில் தான் இருக்குது. பூச்செடி பூத்து அழகாக வரும்போது அந்த வீடே வந்து அழகாக இருக்குது. பூ இருந்தால் நம்ம வீட்டோட அழகே வேறு லெவல். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.